ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. குருவே சரணம், குருவே சரணம், குரு திருவடிகள். அத்திரிமலையில் கோரக்க சித்தர் ஜலஜமாதி பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? ஐயாட்டா காட்டு.
என்ன
அத்திரிமலையில கோரக்க மகரிஷி ஜலசமாதியில இருக்காருன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம்.
அகத்திய பெருமான்.
இதுகாரும் இத்துணை நாளும் பிரபஞ்ச மகாசபையில் ஆதி சிவசூட்சம நூலினாக என்ன உரைத்துக் கொண்டிருக்கின்றோம் யாம்? பிரபஞ்ச சபையில் பிரபஞ்ச ஆற்றலே அமர்ந்திருக்கின்றது. பிரபஞ்சம் முழுவதும் பிரபஞ்ச ஆற்றல் தவழ்ந்திருக்கின்றது. இவ்விரண்டுக்கும் இடையிலான தொடர்புதனை அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு அத்தகைய தொடர்பு என்னவென்று அறிந்து உள்ளுக்குள் உணர்ந்தும் உணராது இவ்வினாவினை எழுப்பிய சீடனே, எங்கெல்லாம் ஜலம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் சித்தர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நீர் தூய்மையானது. நீர் தன்னை சுத்தப்படுத்தி வரும் ஆற்றலையெல்லாம் சுத்தப்படுத்துகின்றது. பஞ்சபூதங்களில் தலையாய ஆற்றலான அந்நீர்நிலை தவழும் இடங்களிலெல்லாம் பிரபஞ்ச ஆற்றல் தவழ்ந்திருக்கின்றது. ஜலசமாதி அல்ல, எங்கும் எவரும் எத்தகைய சித்தனும் இயல்பாக சமாதி அடைந்திருந்த பொழுதும் அவர்கள் அங்கிருந்து சிரஞ்சீவியாக ஜோதியாக உருவெடுத்து பிரபஞ்சம் முழுவதும் கலந்திருக்கின்றார்கள். சிவகூரை தளம் முழுவதும் கலந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு சீடர்களை சுற்றியும் அமர்ந்திருக்கின்றார்கள். எங்கும் சமாதி இருக்கும் இல்லை என்ற வினாவிற்குள்ளும் விடைக்குள்ளும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உமக்குள் கோரக்கர் அமர்ந்திருக்கின்றார், உமக்குள் சிவம் அமர்ந்திருக்கின்றார், உமக்குள் சித்தர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் இங்கிருக்கின்றார்களா அங்கிருக்கின்றார்களா என்ற சஞ்சல சலன நிலைக்குள் எவரும் செல்ல வேண்டாம். எங்கு எவர் அமர்ந்திருக்கின்றார்? இத்துணை காத தூரமும் பிரபஞ்ச மகாசபை பயணப்பட்டு அப்பயணத்திலெல்லாம் உள்ளுக்குள் வந்து அமர்ந்த சீடர்களுக்கு இவ்வினா எழவே கூடாது. பிரபஞ்ச ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் கலந்திருக்கின்றது. அவ்வாற்றலை தன்னகம் கொண்டிருக்கின்ற பிரபஞ்ச மகாசபையின் சீடனாக இருப்பவனுக்குள் பிரபஞ்ச ஆற்றல் புகுந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்தேனா இல்லையா? கேட்ட வினா தவறில்லை. அது அறியா வினாவாக இருந்த பொழுதும் அறிந்து கொள்ளும் சீடனே. அற்புதமாய் எங்கும் சித்தர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். சித்தன் என்றால் எவன்? அவனும் மானிடன் தானே. இரு கைகால்கள் ஒரு சிரசோடு ஐம்புலன்களை வைத்து பஞ்ச இந்திரியங்களோடு அமர்ந்திருந்த மானிடன் தானே. அவன் எவ்வாறு சித்தனானான்? இவனும் மானிடன் தானே. இவனுக்கு எதற்கு வாலை சித்தன் என்று சிவபெருமான் பட்டம் கொடுத்தார்?
அது எவ்வாறு, அதை அடைவது எவ்வாறு என்னும் முயற்சியில் ஈடுபட வேண்டுமே தவிர சித்தன் அங்கிருக்கின்றானா என்ற வினா எழக்கூடாது. நீரே சித்தன், நீரே சிவம், நீரே பஞ்சபூதம், நீரே பிரபஞ்சம் என்னும் நம்பிக்கையோடு வலம் வருகின்ற பொழுது நீர் அகத்தியன் மட்டுமல்ல, அவனுக்கும் மேலான பேராற்றலை கொண்டவனாக மாற முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய.
நல்நிலையாய் பொதிகை மலை அற்புதமான அத்தகைய சாரல் நிலையிலிருந்து ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்த சீடனே, நற்சீடனாய் உமை பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கொண்ட சீடனாக வலம் வருவதற்குரிய நல்லாசிகளை அகத்தியன் யாம் வழங்கி, இன்னும் இன்னும் மானிடர்கள் தனக்குள் இருக்கும் வினாக்களை வேறிருக்க வேண்டும். சந்தேக வினாக்களை எழுப்பலாம், ஆனால் சலன வினாக்களை எழுப்பக்கூடாது. இது எங்கு அமர்ந்திருக்கின்றார் சிவம்? உரைக்கின்றோம், உரைத்துக் கொண்டே இருக்கின்றோம். சிவசூட்சம நூல் எதற்கு இருக்கின்றது? சிவசூட்சம நூல் எங்கு இருக்கின்றது? அனைவருக்குள்ளும் இருக்கின்றது, பகிர்ந்தாகிவிட்டது. பயன்படுத்தினால் நூல் வெளிவரும், பயன்படுத்தாவிடில் உள்ளுக்குள் நூல் காட்சியாக தென்படும். சித்தன் தெரிவான், சீடன் தெரிவான், இந்த இந்த ஒளிபெருக்கி சாதனங்கள் தெரியும், சங்கு சக்கரங்கள் தெரியும், கோமாதா தெரியும், இத்தகைய வளாகம் தெரியும். ஏன் நீர் வணங்குகின்ற குலதெய்வம் கூட கண்ணில் தெரியும். அக்குலதெய்வ காட்சியையும் வழங்குவது சிவசூட்சம நூலே என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் எங்கும் அமர்ந்திருக்கின்றார்கள் சித்தர்கள். அத்தகைய நிலைக்குள் செல்லாது ஆற்றலாய் அவன் நீரில் மூழ்கி எழுந்த ஒரு நிலையில் அவன் ஜோதியாக கலந்து விட்டான். அங்கு சமாதி இல்லை, சித்தர்களுக்கு எங்கும் சமாதி இல்லை. அது இயல்பு நிலையில் அவரவர்களாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயல்பு கட்டிடம் என்று அகத்தியன் உணர்த்தி உயிரோடு உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள் சித்தர் பெருமக்கள் என்று அகத்தியன் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம். நல்லாசி வழங்கி.
புரிஞ்சுக்கிடுச்சுல்ல?